என்ன மாசம் தெரியுமா இது?
நம்
சரி, நவம்பர் மாதம் என்ன ஃபாலோ பண்ணுவாங்க?
எதுவும் பண்ணாம இருக்கணும் ப்ரோ.
எதுவுமே பண்ணாமல் இருக்கணும். அதாவது no nut november தான் மீன் பண்ணுறீங்களா?
ஆமா ப்ரோ, இது வரைக்கும் கட்டுக்கோப்பா இருந்திருக்கிறேன், இதுக்கப்புறம் இருப்பனா?
ப்ராமிஸா? அப்படியே கை நீட்டுங்க. கையை இப்படி நீட்டுங்க. ஆடலை டைட்டாக தான் வச்சிருக்கீங்க.
ப்ரோ என்ன ப்ரோ, ஏய் என்னடா கை உதிர்தான்னு பாக்குறாரு அவரு.
என்ன ப்ரோ?
ஆமாம் ப்ரோ.
அதான் கடையே பிடிக்க முடியாதுல்ல.
ஆ சான்ஸே இல்லை ப்ரோ.
அவ்வளோதான். எல்லாம் எல்லாம் கை நீட்டி காட்டுங்க.
என்னால் முடியாது ப்ரோ. என்ன ப்ரோ? கை
எப்படி இல்லை, இப்படி லைட்டாக மேலே கீழேன்னு போகுது.
ஆ இதான் பாருங்க ப்ரோ. ப்ரோ அது குளிருது ப்ரோ, அதனால்.
அதாவது ஒரு அட்வைஸ் பண்ணுறேன், உடம்ப பார்த்துக்கோங்க. கையை நீட்டுங்க ப்ரோ. ஒரு லைட்டாக நான் லாஸ்ட் மந்தோட சைடு எஃபெக்டா ப்ரோ இது?
லாஸ்ட் மந்த் பண்ணது என்ன அந்த
அப்படின்னா என்னன்னு தெரியும்ல?
ஆ தெரியும்.
என்னன்னு தெரியுது, பேர் தெரியல உங்களுக்கு.
அது எப்படி ப்ரோ ஓப்பனா சொல்ல முடியும்?
சொல்லுங்க.
அ ஒரு இதுவா ஒரு ஈர்ப்பா இருக்கிறது.
தப்பா புரிஞ்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ நீ இல்லையா?
நான் இல்ல ப்ரோ.
ஏன் கடைபிடிக்கல?
அது அது எப்படி ப்ரோ முடியும்?
முடியும், ஏன் முடியாது?
அது அது வெறியில அது இதுவாயிடும்.
என்ன வெறி என்ன ப்ரோ இது? இன்னும் அது ப்ரோ, அது கையால வேற ஏதாச்சா ப்ரோ?
மழை பெய்யுதுல அதான்.
ஆ வைப்ரேட்டு டங்கு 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 டங்குன்னு ஆடுது ப்ரோ.
நவம்பர் மாதம் என்ன?
நோ நட் நவம்பர்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
சும்மா இருக்கு ப்ரோ, சிரிப்பு ஏற்றிட்டு இருக்காதீங்க.
ஏன் ப்ரோ?
இந்த கேள்வி என்ன அப்பயே போயிருப்பேன். சும்மா இருக்கு ப்ரோ.
ப்ரோ உங்க பேரு என்ன மாதம் தெரியுமா இது?
சக்திவேல் ப்ரோ. நவம்பர் மாதம் ப்ரோ.
நவம்பர் மாதம். நவம்பர் மாதம்னா பசங்களுக்கு என்ன ஸ்பெஷல்?
No nut November சொல்கிறாங்க. ஆ ஆ தெரியும் ப்ரோ.
நோ நட் நவம்பர்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னது?
இந்த மாதிரி மாஸ்டர்பேஷன் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணாமல் ஒரு தவம் தவம் இருக்கிறது தான். தென் பண்ண ஆ நவம்பர்.
மாஸ்டர்பேஷன் பண்ணாமல் இருக்கிறது no nut november. அது வந்து ஒரு தவம் இருக்கிற மாதிரியா உங்களுக்கு?
ஆ ஆமாம் ப்ரோ, தவம் இருக்கிற மாதிரி தான் ப்ரோ. எப்படி ப்ரோ எப்படி ப்ரோ அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது?
ஏன் தவம் இருக்கிற மாதிரின்றீங்க?
அது நேச்சர் தானே, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல. அவங்க கடைப்பிடிப்பேன், என்னாலாம் கடைப்பிடிக்க முடியாது. அது அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது ப்ரோ.
ஏன் ப்ரோ?
நம்ம ஹியூமனு, நம்ம எப்படி ப்ரோ கண்ட்ரோல் பண்ண?
பண்ணலாம் ப்ரோ, அதெல்லாம் நம்ம கையில் தான் ப்ரோ இருக்கு.
அதுதான் ப்ரோ மாலைலாம் போட்டுக்கிறாங்க.
ஆ ஸோ மாலை போடுறது அதுக்கு தான் போடுறாங்களா ப்ரோ?
அதுக்கு தான் மாலைலாம் போட்டுக்கிறாங்க ப்ரோ. விட்டு ஆமாம் ப்ரோ. அப்படி போட்டு சரக்கு அதெல்லாம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் மாலைலாம் போடுறாங்க.
வேற எதுக்குமே போடலையா? சரி, ஒரு மாதம் மாலை போட்டுற வேண்டியது தானே.
இல்லை ப்ரோ, நம்மளுக்கு பிடிக்காது ப்ரோ.
நமக்கு பிடிக்க என்ன பிடிக்காது?
மாலை போடுறது பிடிக்காது ப்ரோ.
மாலை போடுறது பிடிக்காதா? அப்போ நான் no nut november பிடிக்குமா?
ஆ அதுவும் பிடிக்காது ப்ரோ, நம்மளுக்கு பிடிக்காது.
அதுவும் பிடிக்காதா? அதனால கடைபிடிக்கிறது கிடையாது.
கடைப்பிடி தான் இல்லை ப்ரோ. அது இப்போ கூட தான் மழை பெய்யுது. இந்த கிளைமேட்டில் பண்ணாமல் இருக்க முடியுமா? அதை நம்ம இது பண்ணாமல் இருக்க முடியுமா இந்த கிளைமேட்டுக்கு?
ஆ பண்ண முடியுமாவா?
அது நேச்சுரல் ரியாலிட்டியாக தானே ப்ரோ.
ஆ ஹைலைட்டே அதான்.
சரி ஆமாம் ப்ரோ.
அதனால் கடையே பிடிக்க முடியாதுல்ல.
ஆ சான்ஸே இல்லை ப்ரோ, என்னால் முடியாது ப்ரோ.
அவ்வளோதான், எல்லாம் எல்லாம் தலை பிச்சிக்கும், கை கால்லாம் உதிர ஆரம்பிச்சிரும்.
சான்ஸே கிடையாது. கை அப்படிலாம் இல்லை ப்ரோ, அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆ
கை கால்லாம் சரக்கா ப்ரோ போடுறோம், கை கால்லாம் உதிர போகுது.
ஆ சரி, கை நீட்டிக்கோங்க ஒரு வாட்டி.
ஓகே ப்ரோ. என்ன ப்ரோ?
கை நீட்டி காட்டுங்க.
கை
எப்படி இல்லை, இப்படி இப்படி இருக்குதா இப்படி இருக்குதான்னு பார்க்க வேணாவா?
ஆ இப்படி கை எப்படி? தான் பாருங்க ப்ரோ.
லைட்டாக மேலே கீழேன்னு போகுது.
ப்ரோ அது குளிருது ப்ரோ, அதனால் இந்த கிளைமேட் கிளைமேட்.
குளிருது, இப்பவே வந்துருச்சா?
ஆமாம் ப்ரோ, நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன் என்னாலாம் கடைப்பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு.
அதாவது ஒரு அட்வைஸ் பண்ணுறேன், உடம்ப பார்த்துக்கோங்க சரியா?
ம்
Thank you bro.
சரி ப்ரோ, சரி Bro, சரி.
Hi bro, உங்கள் பேர் என்ன மாதம் தெரியுமா இது?
Hi bro, Delhi Ganesh. தெரியும் நம்
என்ன மாதம்? நவம்பர் மாதம். சரி, நவம்பர் மாதம் என்ன ஃபாலோ பண்ணுவாங்க?
ப்ரோ என்ன ப்ரோ, நமக்கு இந்த மாதிரி லேடிஸ்கிட்ட கேட்கக்கூடாது. நீங்கள் நமக்கு எல்லாம் எதுவும் பண்ணாமல் இருக்கணும் ப்ரோ.
புரியல எனக்கு. எதுவுமே பண்ணாமல் இருக்கணும். அதாவது no nut november தான் மீன் பண்ணுறீங்களா?
ஆமாம் ப்ரோ, இது வரைக்கும் கட்டுக்கோப்பாக இருந்திருக்கிறேன், இதுக்கப்புறம் இருப்பனா?
ஆ இது வரைக்கும்னா
டவுட்ல. இது வரைக்கும் எதுவுமே இல்லை, நல்ல பையனாக இருந்திருக்கிறேன்.
எதுவுமே இல்லை.
இந்த மாதம் அஞ்சாம் தேதி அன்றைக்கி ஆறாம் தேதி வரைக்கும்.
எது வரைக்கும்? ஆறாம் தேதி ப்ராமிஸா?
ஆ ஆறு.
அப்படியே கையை நீட்டுங்க. கையை எப்படி நீட்டுங்க. ஆடலை டைட்டாக தான் வச்சிருக்கீங்க.
ஓ என்ன ப்ரோ?
என்ன ப்ரோ?
ஏய் என்னடா கை உதிர்தான்னு பார்க்குறாரு அவரு.
அதாவது இப்போ வந்து ஆறு நாள் கட்டு கோப்பா இருந்துட்டீங்க, மீதி நாள் இருப்பீங்களா இல்லையான்னு தெரியலையே. ஆ வீட்டில் இருக்கிறது பொறுத்தனா?
அது வீட்டில் இருக்கிறத பொறுத்து ப்ரோ. ஆமாம், வீட்டில் எல்லாரோடும் இருந்தனா பண்ண முடியாது அதுவும்.
ஆ
அதனால எல்லாரும் கேங்காக சுற்றின்னு இருக்கணும் இப்போதைக்கு.
போன வருஷமாக இருக்கட்டும், அதுக்கு போன வருஷமாக இருக்கட்டும், நம்ம கட்டுக்கோப்பாக இருப்போம் அப்படின்னு ஃபாலோ பண்ணியிருந்தீங்களா?
ஆ போன வருஷத்துலேருந்து அந்த மாதிரி எடுத்தோம். ஆனால் போன வருஷம் கண்டிப்பாக இருந்துட்டேன், கட்டுக்கோப்பாக இருந்துட்டோம்.
என்ன இருந்தீங்க? கட்டுக்கோப்பாக இருந்தீங்களா? ஒரு மாதம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணீங்களா?
இந்த வாட்டி தான். ஆமாம் bro, confident.
Okay, thank you so much bro.
Thank you bro.
அதாவது ஒரே ஒரு அட்வைஸ் தான் சொல்லணும், உடம்பு முக்கியம், பார்த்துக்கோங்க. ப்ரோ என்ன மாதம் இது?
ஆ நவம்பர் மாசமா?
நவம்பர் மாதம் தெரியுமா? என்னன்னா no nut november அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இருக்கு, தெரியும்ல?
ஆமாம் ஆமாம். ஆ அது தெரியாது.
என்னது no nut november? ஒரே நிமிஷம், உங்களுக்கு தெரியுமா no nut november?
சொல்லி இல்லை இல்லை அவருக்கு தெரியும்.
தெரியாதுல்ல? அவருக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியும்ல? இப்போ நீங்கள் சொல்லுங்க அவருக்கு என்னன்னு.
நவம்பர் நவம்பர்னா ஒரு மாதிரி
என்னது
அது வரல ப்ரோ.
கச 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 அதிக என்னது அது? என்னது அது? அந்த வார்த்தையை சொல்லுங்க. நான் சொன்னது நவம்பர் இல்லை, அதுக்கு முன்னாடி நான் சொன்னேனே
நவம்பர் கசகசா
கசகசாவா? என்னது அது கசகசா?
பிரியாணியில் போடுவாங்களா அது?
அதான் இந்த மாதம் நவம்பர் மாதம் என்ன ஸ்பெஷல்னு சொன்னதுக்கு நான் உனக்கு சொன்னேன்ல, அது என்னது
ஆ ஆ ம் அது எப்படி ப்ரோ ஓப்பனாக சொல்ல முடியும்?
சொல்லுங்க சொல்லுங்க.
தெரில bro.
No nut November, no nut November.
No met November, no nut November.
ஆ அவ்வளோதான். அப்படின்னா என்னன்னு தெரியும்ல?
ஆ தெரியும்.
என்னன்னு தெரியுது, பேர் தெரியல உங்களுக்கு. ஐயோ
ஏ ஒரு இதுவாக ஒரு ஈர்ப்பாக இருக்கிறது, ஒரு ஈர்ப்பாக இருக்கிறது.
ஆ தப்பா புரிஞ்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் நீ. நோ நட் நவம்பர்னா பசங்க வந்து ஒரு மாசம், இந்த நவம்பர் மாசம் வந்து மாஸ்டர்பேட் பண்ணாம கண்ட்ரோலா இருக்கிறாங்க.
ஆ அந்த மாதிரி யாருமே இல்லையே ப்ரோ.
நீ இருக்கியா ப்ரோ?
நான் இல்லை ப்ரோ, நான் இல்லவே இல்லை ப்ரோ.
நீ இல்லையா ப்ரோ? ஏன் ஏன் ப்ரோ? ஏன் ப்ரோ?
நான் வாரத்துக்கு ஒரு நாள் ப்ரோ.
வாரத்துக்கு ஒரு நாள். நீ எத்தனை நாள் பண்ணுவேன்லாம் கேட்கல நானு. ஒரு டைம் லைன் சொல்லு, இதெல்லாம் கேட்கல.
ஆ அது அது எப்படி ப்ரோ முடியும்?
நீ ஏன் இல்லை? ஏன் கடைபிடிக்கல? முடியும், ஏன் முடியாது?
அது சில பேரால முடியும், சில பேரால முடியும்.
இப்போ முடியுதா? இப்போ முடியுதுல்ல, அப்புறம் ஏன் முடியல?
ஆ முடியுது. அப்போ முடியாது.
ஏன் முடியாது?
அது அது வெறியில் அது இதுவாகிடும்.
என்ன வெறி
மைண்டு இது ப்ரோ,
மைண்ட் இதுவா ப்ரோ? அதான் bro, இது இதுன்ற ப்ரோ, நீ எதுன்னு சொல்ல மாட்ற ப்ரோ.
மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும் ப்ரோ.
இலவசமாகுமா?
மைண்டே ரிலீஃப் ஆகும் ப்ரோ.
மைண்ட் ரிலீவ் ஆகுமா?
ஆ ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக இருக்கும், அவ்வளோதான்.
அப்படியா? ஆ அஞ்சு நிமிஷம் அப்புறம்
அதுக்கப்புறம் நம்ம வேலையை காமிச்சிடும்.
என்ன நார்மல் டைம் ஆகிடுமா?
எப்பயும் போல் நார்மல் டைம் ஆகிடும். ஆ
அஞ்சு நிமிஷம் மைண்ட் வந்து ஃப்ரீ ஆகிறதுக்காக அங்கங்க அவங்க அங்கே தியானம் பண்ணுறாங்க, யோகா பண்ணுறாங்க.
ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு பொறுமை வேணும்ல. பொறுமை யார்கிட்ட இருக்குது அந்த அளவுக்கு?
ஆ அதனால ம்
சில பேர் தான் பண்ணுறாங்க. பொறுமை யாருக்கு இருக்குது? இதுக்கு பொறுமை தேவை இல்லைல்ல.
யாருக்கு இருக்கு? யோ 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 வா, இந்த டாபிக் எடுத்ததுக்கு என்ன நானே. சரி ஓகே, ஒரே ஒரு விஷயம் தான், ஒரே ஒரு அட்வைஸ், உடம்ப பார்த்துக்கோங்க.
ஆ
ஒரே நிமிஷம் கையை நீட்டுங்க.
ஆ
எப்படி
அதெல்லாம் நடுங்காது ப்ரோ.
என்னது இது நடுங்க அந்த இப்படி நடக்குது?
ப்ரோ அது வந்து சைடில் அந்த மாதிரி ஆகுது.
நீட்டுங்க இன்னொரு வாட்டி.
என்ன ப்ரோ இப்படி இன்னும் அது ப்ரோ, அது கையால் வேற ஏதாச்சா ப்ரோ?
மழை பெய்யுதுல அதான்.
நல்லா வைப்ரேட்டு போய் டங்கு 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 டங்குன்னு ஆடுது ப்ரோ. இது என்ன மாதம்?
இது நவம்பர் மாதம்.
நவம்பர் மாதம்னாலே பசங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான மாதம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். அது என்னன்னு தெரியுமா?
சரி, நவம்பர் மாதம்னா என்ன தெரியலீங்களே.
ஆ, நோ நட் நவம்பர்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
நவம்பர் மாதம் என்ன?
அப்படின்னா என்னன்னு தெரியுமா? சத்தியமாக தெரியாதா?
உண்மையிலே தெரியாது பிரதர், உண்மையிலே தெரியாது பிரதர்.
நிஜமாவே தெரியாதா? அதாவது நோ நட் நவம்பர்னா என்னன்னா, பசங்க வந்து ஒரு மாதம், இந்த நவம்பர் மாதம் வந்து மாஸ்டர்பேட் பண்ணாமல் கண்ட்ரோலாக இருக்கிறது தான் no nut november. சரியா?
சும்மா இருங்க ப்ரோ, சிரிப்பு ஏற்றிட்டு இருக்காதீங்க.
ஏன் ப்ரோ?
நான் தான் சொன்னேன்ல ப்ரோ, நீங்கள் சிங்கிளாக கேட்டீங்க, ஆமாம் சிங்கிள்னு, அவ்வளோதான்.
என்னது? ஆ, அதனால தான்.
இந்த கேள்வி என்ன நான் அப்பயே போயிருப்பேன். சும்மா இருங்க brother.
Hi, No nut நவம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா?
Hi bro. ஆ பண்ணுறேன்.
பண்ணுறீங்க சத்தியமாக?
பண்ண இனிமேல் பண்ணுறான்னு இருக்கேன்.
ஆ, அதான் அஞ்சு நாள் முடிஞ்சிச்சு ஆல்ரெடி.
இதுக்கப்புறம் பண்ணுறான்னு இருக்கேன். ஆரம்பிச்சாச்சு.
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா?
இல்ல, இல்ல, இல்ல ப்ரோ. நான் இல்ல கேள்வி கேள்விப்படல. இப்ப தான் பார்க்குறேன்.
இல்லை, மீனிங் என்னன்னு தெரியும்ல?
இல்ல, இல்ல. எனக்கு தெரியல.
நோ, அதுவே தெரியாதா?
என்ன பத்தி தெரியல.
நோ நட் நவம்பர்னா பசங்க வந்து இந்த நவம்பர் மாசத்துல மாஸ்டர்பேட் பண்ணாமல் இருக்கிறது, இதுதான் no nut november.
இல்ல.
ஓ, அப்போ என்னன்னே தெரியாம தான் இப்போ தெரியும் தெரியும் நீங்களா?
இல்லை, நீங்கள் வேற ஏதோ பழக்கம் இருக்கும்ல, ஒரு மோட்டிவேஷனாக ஒரு விஷயம் எடுத்து அதை பண்ணால் கண்ட்ரோலாக இருப்போம்னு சொன்னாங்களே, ஸோ அந்த மாதிரி விஷயம் கேட்குறேன்
ஆ ஆ ஆ தெரியாது.
இல்ல இதுலனா நம்மளுக்கு நம்ம அந்த இது அவ்வளவா இது இல்ல.
நினச்சேன்.
எது இது? அது
அதாவது அதாவது நீங்க மாஸ்டர்பேட் சொல்றீங்கல்ல?
அது எப்படி ப்ரோ அது சொல்ல முடியாது.
ஆ, நான் மாஸ்டர்பேஷன் தப்பான வார்த்தை இல்லை ப்ரோ.
இல்ல,
ஆ, இதுதான்
இல்ல, இல்ல. அதுதான். நம்ம அதான் மாஸ்டர்பேஷன்னா எதுவும் பண்ண மாட்டோம். இல்ல, இல்ல.
பண்ண மாட்டீங்களா?
நான் அந்த இது எதுவும் பண்ண மாட்டேன். ஆ நம் இல்ல, இல்ல.
அதுவும் பண்ண மாட்டீங்க. மேரிடா நீங்கள்?
சிங்கிள் தான்.
ஆ, ஜிம்முக்கு போனால் பண்ணக்கூடாதா ப்ரோ?
இப்ப ஜிம்முக்கு போயிட்டு இருக்கனால எதுவும் இது இல்ல. ஆ அப்படின்னா இல்ல. நம்ம அது பண்ண மாட்டேன்.
நீங்கள் பண்ண மாட்டீங்களா ப்ரோ? வேற ப்ரோ.
அங்கே எனர்ஜி சேவ் பண்ணாதான் ப்ரோ இங்கே எனர்ஜி காட்ட முடியும்.
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா?
இல்லை ப்ரோ, இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஆ, கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறீங்களா?
ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஃபாலோ பண்ணுறீங்களா?
இல்லை, ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஃபுல்லாகவே ஃபாலோ பண்ணுறீங்களா?
ஆமாம்.
நான் அஞ்சு நாளில்
இல்லை, மாஸ்டர்பேஷன் பண்ணால் டயர்ட்னஸ்லாம் இருக்கும்ல, ஒர்க் அவுட் போடுறது அந்த பிரச்சனைலாம் இருக்கும்.
ம் ம்
ஸோ அதுக்காகவே அந்த பயத்துக்காகவே பண்ணுறதில்ல. ஆமாம்,
எப்போலேருந்து ஃபாலோ பண்ணுறீங்க இந்த விஷயத்த நீங்கள்?
ஒன்றரை மாதம் ஆகுது. ஒன்றரை மாதமாகவே ஃபாலோ பண்ணிட்டு தான்.
ஒன்றரை மாதமே ப்ரோ. நீ தான் ப்ரோ மனுஷன். வந்து கேட்டது வந்து யாருமே யாரை கேட்டாலும் அது இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது. அதெல்லாம் நேச்சரு, கிளைமேட்டு, சில்லுன்னு காற்று, மழை பெய்யுது.
ஐயோ, நம்ம மைண்ட் செட்டு தான் ப்ரோ.
ஆ, இதுதாங்க உண்மையான ஆன்சர்.
நம்ம மைண்ட் செட்டு தான் ப்ரோ. இது வேணும்னா அதுதான் முக்கியம்.
ஆ,
இது வேணும் முக்கியம் பண்ணிட்டா அதுதானே முக்கியம்.
ஆமாம். பட் நீங்கள் சொன்னதுலேயே எனக்கு வந்து உங்கள் குரலிலேயே ஒரு உண்மைத்தனம் தெரிஞ்சிச்சு. பட் இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் ஒரு டெஸ்ட் மாதிரி ஒன்று வச்சேன். பட் ஒரு சில பேர் தப்பிச்சிட்டாங்க, ஒரு சில பேர் தோத்துறாங்க. நீங்களும் பண்ணுங்க, கையை நீட்டுங்க ப்ரோ.
கையா
ஆறல ப்ரோ. ஓகே ப்ரோ, ஹெல்த்து முக்கியம். கரெக்டு. நீங்கள் தான் ப்ரோ இன்னைக்கான இதுலேயே கரெக்டாக அந்த ஃபாலோ பண்ணுற ஒரே மனுஷன் நீங்கள் தான்.
ஆ
நன்றி ப்ரோ.
அவ்வளோ.
Hi bro.
Hi.
இது என்ன மந்த்துன்னு தெரியுமா ப்ரோ?
November.
November month பசங்க வந்து கட்டுக்கோப்பாக ஒரு விஷயத்த வந்து ஸ்பெஷலாக ஃபாலோ பண்ணுவாங்க. அது என்ன விஷயம் தெரியுமா? ஏதாவது ஐடியா இருக்கா?
Triple A triple A.
உங்களுக்கு அது என்ன என்னன்னு தெரியும்ல? ஆ, நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பாவா? நம்பலாமா?
ஏன்னா இப்போ கேட்ட வரைக்கும் எல்லாருமே அது இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, ஜோரா மழை பெய்யுது.
ஆ அந்த ஒரு வாட்டியாவது அந்த ஒரு மாசமாவது வருஷத்துல ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் பார்ப்பேன்.
அப்படியே உங்க குரல்லேயே ஒரு கான்ஃபிடன்ஸ் அப்படி தெரியுது. இது வரைக்கும் கேட்டதுல மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் இல்லாம இருக்க முடியுமா, ஐயோ காத்தடிக்குது மழை பெய்யுதுன்றானுங்க.
இல்ல நான் வந்து நார்மலாவே வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த மாரி தான் பண்ணுவேன்.
ஓகே,
சரி அது என்ன ம மந்த்லினா ஃபோர் டைம்ஸ். இதுனா ஒரு ஃபோர் டைம் பண்ணாம இருக்க போறோம் அவ்வளோதானே.
கையை நீட்டுங்க ப்ரோ, ஒரு லைட்டா.
லாஸ்ட் மந்த் பண்ணது என்ன அந்த இது இருக்கு.
லாஸ்ட் மந்த் இன்னொரு நல்லா நீட்டி காட்டுங்க ப்ரோ. ஆடுது ப்ரோ. நான் லாஸ்ட் மந்தோட சைடு எஃபெக்டா ப்ரோ இது? நிஜமாவா ப்ரோ? சரி ஓகே ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் பேசுறதுக்கே கூச்சப்படுறாங்க இந்த விஷயத்த. நோ நட் நவம்பர் மாஸ்டர்பேஷன்ன்ற ஒரு வார்த்தையை சொல்றதுக்கே நிறைய பேர் கூச்சப்படுறாங்க.
அதுல அதுல எதுவும் இல்லையே.
அதில் ஒன்றும் இல்லைல்ல.
ஆ.
அதான் ஏன் அதுதான் எனக்கும் தோணுச்சு. இதெல்லாம் வந்து ஒரு கூச்சப்படக்கூடிய விஷயமே கிடையாது. இந்த பீரியடாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த மாஸ்டர்பேஷனாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து வெளியில் சொல்கிறதுக்கு கூச்சப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒரு இயற்கையான விஷயம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. Thank you so much. Thank you.
Thanks.
Health முக்கியம். நன்றி.
Thanks.